தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. அப்போ ஆவிக்குரிய சிந்தை உடையவனுக்கு என்ன பாக்கியம் இருக்கா? மாம்சிக பிரகாரமான எல்லாத்தையும் அவன் ஜெயித்தார். என்ன சொல்லப்பட்டு? நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல். அப்போ உங்க சிந்தனை நீங்க பாருங்க, அந்நிய பாஷையில பேசுறதுனால நீங்க ஆவிக்குரியவன் ஆக முடியாது. திரும்பவும் சொல்லு, வேதம் பேசுது, சத்தியம் சொல்லுது. சத்தியம் என்ன சொல்லுது? நீங்க உண்மையிலேயே ஆவிக்குரியவர்களா இருப்பீர்கள். ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஆவிக்குரிய சிந்தனை இருக்கு. ஆவிக்குரிய சிந்தனை உடையவர்களாக இருக்கக்கூடிய ஆவிக்குரியவர்களாக நீங்க இருப்பீர்களே ஆனால் மாம்சத்துக்குரிய எல்லாமே உங்களுக்கு அகற்றப்பட்டு போகும். என்ன சொன்னேன்? மாம்சிக சிந்தனை, மாம்சிக கிரியைகள், இது எல்லாமே என்ன ஆகி போகும்? உங்களை விட்டு அப்படியே போயிடும். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரு? உங்களை அப்படியே ஆட்கொள்வார். அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள நீங்க மாறுவீங்க. ஆவிக்குரியவர்கள் அவர் உங்களுக்குள்ள இருந்து உங்களை வழிநடத்துவார். நீங்க பேதைகளா இருந்தால், வேதம் சொல்லுது, நீங்க பேதைகளா இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. காரணம் என்ன? ஆவிக்குரிய சிந்தையை தந்து அவர் உங்களுக்கு சொல்லி தருவாரு, இதை செய், அதை செய். சிலர் ஒண்ணுமே தெரியாது, என்ன பண்ணனே தெரியாது, பொறுமையை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது ஆவிக்குரிய சிந்தை. நமக்கு அந்த பொறுமை இல்லாத வெடிப்போம், கத்துவோம், சண்டை போடுவோம், பிரச்சனை பண்ணுவோம். இருக்கக்கூடிய அனுபவத்தை தீர்த்துக்கணும். ஆவிக்குரிய சிந்தை அது நமக்கு வேணும். ரோமர்கள் நிருபம் மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும் நீங்க வசனங்களை வாசித்தா மனுஷனுடைய சரீரம், மாம்ச சிந்தையுடைய மனுஷனுடைய சரீரம் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரோமர்கள் நிருபம் மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாவு வஞ்சனையா பேசும், காலு ரத்தம் சிந்த தீவிரித்து ஓடும், அப்படி உறுப்புகள் பாவம் செய்யும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆவிக்குரிய மனுஷன் அவன் அப்படிப்பட்டவனா இருந்தாலும் அந்த சரீரத்தை அப்படியே ஆவிக்குரிய மனுஷன் இந்த வாழ்க்கையில அப்படியே மாறுது. இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். பரிசு எப்படி அசுத்த சிந்தனை உங்களுக்குள்ள இருந்து அந்த மனுஷனை பாவியாக மாற்றுதோ, மாம்ச சிந்தனை ஒரு மனுஷனுக்குள்ள இருந்து அப்படியே அவனை பாவியா மாற்றுதோ, அதே போல ஆவிக்குரிய மனுஷனாக, ஆவிக்குரிய சிந்தையுடைய மனுஷனை அவன் இப்படிப்பட்ட நாவு பாவம் செய்யும், கண்கள் பாவம் செய்யும், கால்கள் பாவம் செய்யும், கைகள் பாவம் செய்யும். ஆனா அப்படிப்பட்ட மனுஷன் அப்படியே மாற்றுது. எப்படி அங்க பாவம் ஒரு மனுஷனை ஆட்கொள்ளுதோ, அங்க எப்படி அங்க பாவம் ஒரு மனுஷனை ஆட்கொண்டு சிறைப்படுத்துதோ, இங்க தேவ ஆவியானவர் சிறைப்படுத்துகிறார். தேவ ஆவியார் தனது கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிறார். தேவ ஆவியார் உங்களுக்குள்ள இருந்து உங்களை நெருக்கி ஏவி பரிசுத்த பாதையிலே நடக்கிறார். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் என்ன சொல்லுது? அவர் தம் ஆவியை நமக்குள் தந்ததால் நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம்.
இப்ப புரியுதா ஆவிக்குரிய சிந்தனை எவ்வளவு முக்கியம், ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளவு முக்கியம்? தேவ ஆவியை பெற்றவர்களா இருக்கிறோம், அவருக்குள் நிலை நிற்கக்கூடியதான ஒரு வாக்கு. ஒன்று கொரிந்தியர் மூன்று அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அப்படி அர்த்தம் என்ன? அது வரைக்கும் பாவ மனுஷன், பாவ கண்கள், பாவ சரீரமுடையவனாக இருக்கிறான். அவன் தேவனுடைய ஆவியை பெற்று ஆவிக்குரிய சிந்தனையாய் மாறும்போது கண்களுடைய தன்மைகள் மாறுது, நாவுடைய தன்மைகள் மாறுது, சிந்தனையுடைய தன்மைகள் மாறுது. அந்த மனுஷன் அப்படியே மாறி அந்த சரீரமே தேவன் தங்கும் ஆலயமாகவே மாறும். கலாத்தியருக்கு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுது, நீங்க அப்படி மாறும்போது எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க? கிறிஸ்துவை உடையவர்களா இருக்கிறீங்க. ஆவிக்குரியம் சொல்றீங்களே, நீங்க கிறிஸ்துவ உடையவர்களா இருக்கிறீங்களா? தெரியாது. ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? நீங்க இப்போ மட்டும்தான் இந்த இந்த நான் சொல்லக்கூடிய இந்த அடிப்படையின்படி நீங்க வந்தா மட்டும்தான் நீங்க கிறிஸ்துவ உடையவங்க. அப்படின்னா மட்டும்தான் மாம்சத்தையும் அந்த மாம்சத்தில் உள்ள ஆசையும் அதன் இச்சையும் சிலுவையில் அறைய முடியும். இப்ப என்ன சொல்றோம்? நான் நிர்பந்தமான மனுஷன் சொல்லிட்டோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆவிக்குரியவனா மாறலாம், அவருடைய கிரியைக்கு இடம் கொடு, ஒரு ஒப்பு கொடு, ஒரு ஜீவ வழியா ஒப்பு கொடு, மன திரும்பு, பாவ மன்னிப்பு பெறு, பூர்ணமான ஒரு எத்தனை கல்லூரி ஸ்திரீகளுடைய அனுபவத்தை தேவன் உனக்குள்ள வருவார். வரும்போது நீ கிறிஸ்துவை உடையவனாக இருக்கிறார், அவருடைய ஆலயமா இருக்கிறார். ரெண்டாவது என்ன? ஒன்னால என்ன செய்ய முடியுமா? மாம்சத்தின் செயல்களாலேயே அதன் ஆசை இச்சையை சிலுவையில் அறைய முடியுமா?